ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழர் திருநாள் தை பொங்கல் வந்து வந்துட்டே இருக்குங்க. அந்த நாள் வந்து என்னைக்கு வருகிறது? நாம் வந்து சிட்டியில் இருக்கோம், வெளியே ஊரில் இருக்கிறவங்களாம் வந்து வீட்டுக்கு வெளியே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு முடியாது. அதனால் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டவ் அடுப்பில் வந்து எந்த முறைப்படி நாம் வந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், பொங்கல் வைப்பதற்கு வந்து நல்ல நேரம் என்ன, வந்து எந்த முறையில் வந்து எப்படி பொங்கல் வைத்து இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்கிறது.
அவங்க
மேலும் பொங்கல் வைப்பதற்கு வந்து உகந்த பானை என்ன, பொங்கல் வந்து எந்த திசையில் வந்து பொங்கி வழிய வேண்டும், மேலும் வந்து கட்டாயமாக வீட்டில் இரண்டு பொங்கல் வைக்க வேண்டுமா போன்ற கேள்விகளுக்கு உண்டான பதில் இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக அந்த பதிவை பார்த்து பயன்பெறுங்கள். நம்மளுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதலில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வந்து காலையிலே முழிச்சிட்டு வாசலில் வந்து சாணம் தெளித்து கோலம் போடுங்கள். உங்களுக்கு வந்து சாணம் கிடைக்கவில்லை என்றால் வந்து தொளிக்கிற தண்ணீர்ல வந்து கொஞ்சம் மஞ்சள் கரைத்து வந்து நீங்கள் தொளித்து விட்டு வந்து நல்லா கோலம் போடுங்கள். கோலம் முடிந்தவர்கள் வந்து கோலம் போடுங்கள், நல்லா கலர் கோலம் போடுங்கள். எந்த கோலம் வேண்டுமானாலும் போடலாம். சரி, இப்போ நம்ம வந்து ஸ்டவ்ல வந்து எப்படி பொங்கல் வைக்கணும்னு சொல்லி பார்த்துடலாமா? நீங்கள் வந்து ஸ்டவ்ல தான் பொங்கல் வைக்கிறீங்க நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் அதற்கு முந்தைய நாளில் வந்து நீங்கள் வந்து ஸ்டவ்வெல்லாம் நல்லா கழுவி நல்லா சுத்தபத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பில் வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து அசைவ சாப்பாடெல்லாம் செஞ்சுருப்போம். அதனால் வந்து பொங்கல் வந்து நல்லா சுத்தபத்தமாக செய்யணுங்கிறதுக்காக வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் சந்தனம் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன கோலம் போட்டுக்கோங்க. கட்டாயமாக பொங்கல் வந்து ரெண்டு பொங்கல் வைக்க வேண்டும்ங்க வீட்டில். ஒன்று சர்க்கரை பொங்கல், இன்னொன்று வெண்பொங்கல் வைக்க வேண்டும். நீங்கள் பொங்கல் வைப்பதற்கு வந்து என்ன பானை யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மண் பானை யூஸ் பண்ணலாம், பித்தாளை பானை யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து வெண்கல பானையை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். சரி, இப்போ வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான நல்ல நேரம் சொல்லி பார்த்துடலாமா? நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பொங்கல் வைத்தால் வந்து நீங்கள் வந்து நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரமே நல்ல முகூர்த்த நேரம் தான். அப்படி இல்லைன்னா வந்து சூரியன் உதய ஆகுறதுக்கு அந்த கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து பொங்கல் வச்சு முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து ஏழரை மணிலேருந்து நீங்கள் வந்து எட்டரை மணிக்குள்ள வந்து பொங்கல் வைத்து வந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தில் மட்டும் வந்து நீங்கள் வந்து பொங்கல் வைக்க வேண்டாம். மிச்சப்படி எந்த நேரத்தில்னாலும் நீங்கள் வந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். பொங்கல் பொங்கும் வரும்போது வந்து எந்த திசையை நோக்கி பொங்க வேண்டும் என்று தெரியுமா? கண்டிப்பாக வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த மூன்று திசைகளிலும் பொங்கல் பொங்கி வருவதால் வந்து இந்த வருடம் முழுவதுமே நன்மை மட்டுமே கிடைக்கும் என ஐதீகமாக சொல்லப்படுகிறது. மேலும் அன்றைய தினத்தில் வந்து பொங்கல் எல்லாமே வைத்து முடித்துவிட்டு நீங்கள் வந்து முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் உங்களுடைய குலதெய்வம் கோயில் இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். ஸ்டவ்வில் பொங்கல் வைக்கும்போது நம்ம வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணியிருப்போம். அதில் வந்து நீங்கள் வந்து சந்தன குங்குமம் போட்டு வைத்து விட்டு சின்ன மாக்கோலம் போட்டுட்டு வந்து நீங்கள் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கலாம். பொங்கல் வைத்து முடித்த பின்பு வந்து கண்டிப்பாக சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் வந்து பொங்கல் பானையை இறக்கி வைத்துவிட்டு அதில் கொஞ்சோண்டு பொங்கல் எடுத்துட்டு வந்து நீங்கள் சூரிய பகவானுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்கள். அது அதன் பின்பு தான் பூஜை அறையில் வந்து பூஜை செய்ய வேண்டும்.
நீங்கள் வந்து
பொங்கல் வந்து ஸ்டவ்ல வைக்கிறதுனால வந்து நீங்கள் வந்து பூஜை அறையிலே வந்து நீங்கள் வந்து கரும்பெல்லாம் வச்சிருங்க, மஞ்சள் கொத்து எல்லாமே பூஜை அறையிலும் வைங்கள். அதன் பின்பு வந்து முறத்தில் வந்து ஒரு அஞ்சு வகையான நாட்டு காய்கறிகள் வந்து நீங்கள் வந்து பூஜை அறையிலே வந்து வைத்து வழிபாடு செய்யுங்கள். பூ பொங்கல் எல்லாமே வைத்து வழிபாடு செய்த பின்பு அந்த காய்கறிகளை எடுத்து வந்து சாம்பார் வைத்து நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து பொரியல் வைத்து கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஆனால் வந்து அன்றைய தினத்தில் வந்து கண்டிப்பாக வந்து குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு யாருமே மறந்து விடாதீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லார் வீட்லேயும் பொங்கல் வைத்து இறை வழிபாடு செய்யுங்கள். அனைவருக்கும் என்னுடைய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.